முத்து எங்கடான்னு ராமச்சந்திரன் கேட்க அவர் பக்கத்து கடைக்கு வேலைக்கு போயிட்டாருப்பான்னு ராகவன் சொல்றாரு. என்னடா வளர்ற, நம்ம முத்து அப்படியெல்லாம் செய்ய மாட்டான்னு சொல்ல, இல்லப்பா நான் ரீசன் கேட்டேன், அவர் அதுக்கு எந்த பதிலும் சொல்லாம கிளம்பி போயிட்டாருப்பான்னு சொல்றாங்க. மனசு கேட்காம ராமச்சந்திரன் முத்துவை பாக்குறதுக்காக போறாரு. டேய் முத்து, இங்க என்னடா பண்ற, வா நம்ம கடைக்கு போலான்னு சொல்லி கூப்பிட, இல்லைங்கய்யா என்னால வர முடியாது, நீங்க தரக்கூடிய சம்பளம் எனக்கு பத்தலையா, இந்த கடையில கூட்டி தரேன்னு சொன்னாங்க, அதனால தான் இங்க வந்துட்டேன்னு சொல்றாரு. பணத்துக்காக விலை போற ஆளாடா நீ, உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும் வான்னு சொல்லி ராமச்சந்திரன் கூப்பிட முடியாதுன்னு சொல்லிட்டு முத்து உள்ள போயிடுறாரு. ராமச்சந்திரன் அந்த கடை ஓனர் கிட்ட முத்து நல்ல பையன் சார், பத்திரமா பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு போறாரு. அப்புறமா மாறன் முத்துவை வந்து சந்திக்கிறாரு. நீங்க கேட்டுக்கிட்டதுனால தான் நான் அப்படி ஐயா கிட்ட பேசுறது மாதிரி ஆயிடுச்சு தம்பி, நீங்க வேற எந்த காரணம் சொல்லியிருந்தாலும் நான் ஐயா கிட்ட இப்படி பேசியிருக்க மாட்டேன். ஆனா குடும்பத்தை பத்தி பேசுனீங்கல்ல, என் ஐயா குடும்பம் என்னைக்குமே நல்லா இருக்கணும், அதுக்காக தான் நான் இப்படி போய் சொன்னேன்னு முத்து சொல்றாரு. இதை வீரா கவனிக்கிறாங்க. ராமச்சந்திரன் கடைக்கு வந்து அங்க ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு ஸ்டாஃப் கிட்ட முத்து தானே அவனை வேலைக்கு சேர்த்து விட்டான், அதனால உண்மையை சொல்லு, அவன் எதனால இந்த வேலையை விட்டு போனான்னு கேக்குறாரு. அந்த பொண்ணு ராகவனை பார்க்க ராகவன் சொல்லாதன்னு தலையாட்டுறாரு. இல்ல சார் எனக்கு தெரியாதுன்னு அந்த பொண்ணு சொல்றாங்க. ராமச்சந்திரன் அங்க வேலை பார்க்கக்கூடிய ஸ்டாஃப்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு, இங்க பாருங்க, உங்க யாரையுமே இங்க வேலை செய்யக்கூடியவங்களா நான் பார்த்தது கிடையாது, என்னுடைய சொந்தங்களா தான் நான் பார்க்கறேன், உங்களுக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க, முத்து இந்த கடையை விட்டு போனது மாதிரி மறுபடியும் இந்த கடையில எந்த தப்பும் நடக்கக்கூடாதுன்னு சொல்றாரு. அந்த நேரம் வீரா ராமச்சந்திரனுக்கு ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. மாமா, நம்ம ஒரு புகார் பெட்டி வைக்கலாம், என்னதான் நம்ம ஃப்ரீடம் கொடுத்தாலும் சிலரால எல்லா உண்மையும் நம்ம கிட்ட ஷேர் பண்ண முடியாது. ஒரு புகார் பெட்டி இருந்துச்சுன்னா அவங்க பேரை கூட எழுதாம அவங்க பிரச்சனையை மட்டும் அதுல எழுதி போடட்டும், வாரத்துக்கு ஒரு முறை அதை நம்ம படிச்சு அவங்க பிரச்சனையை சரி பண்ணி கொடுக்கலாம்னு சொல்றாங்க. புகார் பெட்டி வைக்கிறதுக்கு இது என்ன கவர்மெண்ட் ஆபீஸான்னு கண்மணி கேக்குறாங்க. இல்ல கண்மணி, வீரா சொல்றது சரிதான், நம்ம அந்த மாதிரியே செஞ்சிடலாம்னு ராமச்சந்திரனும் சொல்றாரு. உடனே புகார் பெட்டியும் வைக்கிறாங்க. அந்த புகார் பெட்டியுடைய சாவியை வீரா ராமச்சந்திரன் கையிலேயே கொடுக்குறாங்க. இந்த சாவி உங்க கையில இருந்தாதான் மாமா தப்பு செய்யறவங்க கூட இனிமேல் தப்பு செய்யறதுக்கு யோசிப்பாங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க. பிருந்தா வீராவை பாக்குறதுக்காக கடைக்கு வந்திருக்காங்க. அப்ப வீரா அவங்க கிட்ட, நான் என் வாழ்க்கையில ஒரு பெரிய டிசிஷன் எடுத்திருக்கேன், இதுதான் எனக்கும் மாறனுக்கும் நல்லதுன்னு சொல்றாங்க. அப்படி என்ன முடிவுக்கா நீ எடுத்திருக்கன்னு பிருந்தா கேக்குறாங்க. நானும் மாறனும் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணலான்னு இருக்கோம்னு சொல்றாங்க. அதை கேட்ட பிருந்தா ஷாக் ஆகுறாங்க. என்னக்கா நீ என்ன பேசுற, நீ யோசிச்சுதான் பேசுறியாக்கான்னு கேட்க, என்னால முடியலடி, அவனை என் புருஷனா என்னால பார்க்க முடியல, அவனை ஏமாத்துறமோன்னு எனக்குள்ளால சொல்லிக்கிட்டே இருக்குது, அதான் இதெல்லாம் வேண்டான்னு முடிவு பண்ணிட்டேன், அவனோட நல்ல மனசுக்கு அவனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையட்டும்னு வீரா சொல்றாங்க. அவர் நல்லா இருக்கணும்னு தானக்கா நினைக்கிற, அப்ப நீ ஏன் அவர் கூட சேர்ந்து வாழக்கூடாதுன்னு பிருந்தா கேக்குறாங்க. ஏதோ ஒரு வகையில நம்ம அண்ணன் சாவுக்கு அவன் காரணமா போயிட்டானே, அவனை என்னால எப்படி ஏத்துக்க முடியும், என்னால அவன் கூடலாம் சேர்ந்து வாழ முடியாதுன்னு வீரா சொல்ல, அக்கா இப்போ உன் லைஃபை சேவ் பண்றதுக்கு இந்த உண்மையை நான் உன்கிட்ட சொல்லிதான் ஆகணும், நீ மாறன் மாமாவை தப்பா புரிஞ்சு வச்சிருக்க, மாறன் மாமாக்கும் இந்த ஆக்சிடென்ட்டுக்கும் சொல்லி பிருந்தா பேச வர இந்த ப்ரோமோ முடியுது.